அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Nagore Samayal. Nagore சமையலில் இன்றைக்கி சுருள் பணியாரம் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் நெய்யை சூடு பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோ அரிசி மாவு, ஐம்பது கிராம் மைதா மாவு, எள், உப்பு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். சூடு பண்ண அந்த நெய்யை இந்த மாவு கூட சேர்த்து இந்த மாவில் அது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நான் ஒரு தேங்காயை நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை, இந்த முட்டையும் நூறு கிராம் அளவு சீனியை மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த முட்டை கூட அந்த சீனியை சேர்த்து நல்லா கரையிற அளவுக்கு அடித்து கலக்கி அந்த மாவு கூடவே சேர்த்துக்கணும். இந்த மாதிரி அந்த மாவு கூடயே சேர்த்து இந்த முட்டையும் அந்த மாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கையை வச்சு நல்லா கிளறி எடுத்துக்கணும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்புத்தூள், தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த தேங்காய் பாலை தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்த பிறகு சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி லேசாக வளர்த்து கை விரலை வச்சு நடுவில் ப்ரெஸ் பண்ணி எடுத்தால் சுருள் பணியாரம் ரெடி. நம்ம வச்சுருக்கிற மாவை எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு கடாயில் ஆயிலை சேர்த்து ஆயில் மிதமான ஹீட்டு வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பணியானை அதில் சேர்த்து பொன்னிறமாக எடுத்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சி. ஆயில் ரொம்ப சூடு இல்லாமல் பார்த்துக்குங்க, இல்லைன்னா இது இனிப்பு சேர்க்குறதுனால மேலே கருத்து உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். மிதமான சூட்டில் இருக்கும்போது சேர்த்து இந்த அளவு பொன்னிறமாக வந்த பிறகு எடுத்துக்கலாம். இது நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.